அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது இன்றைக்கான பஞ்சாங்கம். நாள் மற்றும் நேரம் பிப்ரவரி 16 2025 நள்ளிரவு 12 மணி தமிழ்நாள் குரோதி வருடம் மாசி 4ஆம் தேதி. இன்று உத்தராயணம். கிழமை ஞாயிற்றுக்கிழமை, சங்கடஹர சதுர்த்தி, சுபமுகூர்த்தம். நல்ல நேரம் காலை 7:30 முதல் காலை 8:30 வரை மற்றும் மதியம் 3:30 முதல் மாலை 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 1:30 முதல் மதியம் 2:30 வரை மற்றும் இரவு 7:30 முதல் இரவு 8:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் மாலை 6 மணி வரை. குளிகை நண்பகல் 12 மணி முதல் மதியம் 1:30 வரை. யமகண்டம் மதியம் 3 மணி -16 முதல் 30. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம் லக்னம் கும்ப லக்னம். சூரிய உதயம் காலை 6:35. சூரிய மறைவு மாலை 6 மணி. கரணம் காலை 10:30 முதல் நண்பகல் 12 மணி வரை. திதி இன்று நள்ளிரவு 12:01 வரை. திருதியை பின்பு சதுர்த்தி நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 1:51 வரை. உத்திரம் பின்பு அஸ்தம் யோகம் நாமயோகம் இன்று காலை 7:11 வரை. திருதி பின்பு சூலம் அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:33 வரை. மரணயோகம் பின்பு அமிர்தயோகம் கரணம் இன்று நள்ளிரவு 12:01 வரை. பத்திரை பின்பு மதியம் 1 மணி வரை. பவம் பின்பு பாலவம் சந்திராஷ்டமம் நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 1:51 வரை. அவிட்டம் பின்பு சதயம் நேத்திரம் இன்று முழுவதும் 2 கண் ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த 2025 இல் அடி எடுத்து வைக்கும் ரிஷப ராசி வாசகர்களே, இவ்வாண்டு உங்களுக்கு நடைபெறவிருக்கும் பலன்களை பார்ப்போம். 2025ஆம் ஆண்டு ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் வரை சனி பகவான் சாதகமான பலன்களை வழங்குவார். வருட ராசி பலன் 2025ஆம் ஆண்டில் குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏனெனில் இது உங்களுக்கு நல்ல செல்வத்தையும் தொழில்துறையில் புதிய வாய்ப்புகளையும் கொண்டு வரும். தொழில் வழியில் மகத்தான வெற்றியையும் செல்வத்தையும் பெற இயலும். ஜூலை 13 2025 முதல் நவம்பர் 28 2025 வரை சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கும்போது உங்கள் வேலையில் எதிர்மறையான பலன்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் பணம் சம்பாதிப்பது எளிதாக இருக்காது. 2025ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிக்கும் சாதகமாக இருக்கும்.
பெரிய மனிதர்களின் நட்பும் அவர்களால் பல உதவிகளும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பெண்கள் வழியில் உதவிகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த வேலை வாய்ப்புகள் விரைவாக அமையும். வெளிநாட்டு தொடர்புகள் கிடைக்கும். புதிய வண்டி வாகன யோகம் உண்டாகும். இந்த 2025 ஆண்டு முதல் வருமானம் சீராக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கு. குடும்பத்தில் உங்களின் முக்கிய திட்டங்கள் நிறைவேறும் ஆண்டாக இது அமைகிறது. இதனால் உங்கள் ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். கடன்களை திருப்பி அடைத்து புதிய சேமிப்புகளிலும் ஈடுபட இயலும். நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் மறையும். ஆன்மீகத்தில் மன நிம்மதி கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளின் தொடர்பாக அலைச்சல் செலவுகள் ஏற்பட்டாலும் மனத்திருப்தி கொள்ளும் வகையில் நட்பலன் உண்டாகும். ஆன்மீக விஷயங்களுக்கு நிறைய பணத்தை செலவழிக்க வேண்டியிருக்கும். மனதில் எப்போதும் இருந்து வரும் பதற்றம், பயம் ஆகியவற்றை இதன் மூலம் மறந்து நிம்மதி கிட்டும். குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படும். எனினும் அதை சாமர்த்தியமாக சமாளித்து வெற்றி பெற இயலும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு எந்த குறையும் இருக்காது. பெண்கள் ஆதரவு பெருகும். கையில் எடுக்கும் காரியத்தை சிறப்பாக முறையில் செய்து முடிக்க முடியும். கணவன் மனைவி இடையே அன்பு நீடிக்கும். உறவினர்கள் வகையில் அனுகூலமான போக்கு காணப்பட்டாலும் ஒரு சில நேரங்களில் மனக்கசப்பும் கருத்து வேறுபாடுகளும் ஏற்பட வாய்ப்புண்டு. ஆகையால் சற்று ஒதுங்கியே இருப்பது நல்லது. வேலையின்றி இருப்பவர்கள் அதிக முயற்சி செய்தால் வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது. உத்தியோகத்தில் சம்பள உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களின் கோரிக்கைகளை மேலதிகாரிகள் நிறைவேற்றுவர். பணிடத்தில் சக ஊழியர்களின் நட்பு கிடைக்கும். வரும் இடையூறுகளை தாண்டி வேகமாக செல்ல முடியும். பணியில் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். பொறுப்புகளை யாரையும் நம்பி ஒப்படைக்க வேண்டாம். பண வரவில் சிறு தடங்கல் ஏற்பட்டாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் மேற்கொள்ளும் திட்டங்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும். தொழில் வியாபாரத்தை திறமையாக வழி நடத்த முடியும். உங்கள் கௌரவமும் கணிசமாக உயரும். உங்கள் ராசிக்குரிய பரிகாரங்களை தொடர்ந்து செய்து வந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஆண்டாக அமையும். ரிஷபம் கார்த்திகை முயற்சி வெற்றியாகும். ஆன்ம காரகனான சூரியனின் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் முதலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பூமிக்காரகனான செவ்வாய் ராசிநாதனாகவும், 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு மனக்காரகனான சந்திரன் ராசிநாதனாகவும் உள்ளனர். உங்கள் நட்சத்திரநாதனுக்கு சனி பகைவர் என்றாலும் அவர் சஞ்சரிக்கும் இடத்திற்குரிய பலன்களை முழுமையாக வழங்கிடக்கூடியவராகிறார். கார்த்திகை முதலாம் பாதத்தினருக்கு சனி லாபஸ்தானத்திலும், 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு ஜீவனஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். இதனால் முதலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சனி 11ஆம் வீட்டில் லாபம் யோகத்தை வழங்குபவராகவும், 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு 10ஆம் வீட்டில் தொழில் உத்தியோகத்தில் உழைப்பை அதிகரித்திடக்கூடிய நிலையை உண்டாக்குபவராகவும் இருக்கிறார்.
அதிர்ஷ்ட காலம் சனி பகவான் சதயம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலமான மார்ச் 16 2024 ஜூன் 19 2024 வரையிலும் மற்றும் நவ.4 2024 பிப் 27 2025 வரையிலும் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் யோகப்பலன் வழங்கிடுவார். தொழில் உத்தியோகத்தில் விருப்பம் நிறைவேறும், வருவாய் அதிகரிக்கும். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு அஸ்தமனம் வக்கிர காலங்களில் சங்கடங்களிலிருந்து பாதுகாப்பார். வழக்கமான செயல்களில் முன்னேற்றத்தை உண்டாக்குவார். ராகு கேது சஞ்சாரம் ஏப் 26 2025 வரை ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் சஞ்சரிக்கும் நிலையில் முதலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கேதுவால் விருப்பம் நிறைவேறும். ஆரோக்கியம் சீராகும், வழக்கு வெற்றியாகும், எதிர்ப்பு விலகும். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு ராகுவால் வியாபாரம் தொழிலில் லாபம் அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரும், செல்வாக்கு அதிகரிக்கும். ஏ.26 2025 முதல் ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் சஞ்சரிக்கும் நிலையில் முதலாம் பாதத்தினருக்கு ராகுவால் வரவு அதிகரிக்கும், செல்வாக்கு உயரும், புதிய பொறுப்பு வந்து சேரும், முயற்சி வெற்றி பெறும். குரு சஞ்சாரம் ஏ.30 2024 வரை முதலாம் பாதத்தினருக்கு ஜென்ம ராசியிலும் 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு 12ஆம் இடத்திலும் மே 1 2024 மே 13 2025 வரை முதல் பாதத்தினருக்கு இரண்டாம் வீட்டிலும் 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு ஜென்ம ராசியிலும் மே 14 2025 முதல் முதலாம் பாதத்தினருக்கு மூன்றாம் வீட்டிலும் 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு இரண்டாம் வீட்டிலும் குருபகவான் சஞ்சரிக்கிறார். முதலாம் பாதத்தினருக்கு 2024 மே முதல் ஓராண்டுக்கு பொருளாதார முன்னேற்றத்தை உண்டாக்குவார். குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரிப்பார். முயற்சிகளில் வெற்றி வழங்குவார். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு மே 2025 முதல் யோகத்தை உண்டாக்குவார். செல்வாக்கை அதிகரிப்பார். கொடுத்த வாக்கை காப்பாற்றும் நிலையை வழங்குவார். சமூகத்தில் செல்வாக்கை உயர்த்துவார். பொதுப்பலன் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். அறிவாற்றல் அதிகரிக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி பெறும். எதிர்பார்த்த உதவிகள் சரியான நேரத்தில் வரும். தொழிலில் கூடுதல் கவனம் செலுத்தி முன்னேற்றத்தை அடைவீர்கள். வெளிநாட்டிற்கு செல்ல நினைத்தவர்களின் முயற்சி வெற்றியாகும். பங்குச்சந்தையில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். தொழில் கார்த்திகை முதல் பாதத்தினருக்கு லாபச் சனியாலும் 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு லாப ராகுவாலும் எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். புதிய முயற்சிகள் வெற்றியாகும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் முன்னேற்றம் அடையும். இண்டஸ்ட்ரியல், ஹார்டுவேர்ஸ், ஸ்டேஷனரி, கம்ப்யூட்டர் வணிகம், சினிமாத்துறையினர் வளர்ச்சி காண்பர். என்றாலும் முயற்சி அதிகமாக தேவைப்படும். தொழிலில் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும்.
பணியாளர்கள் கார்த்திகை முதலாம் பாதத்தினருக்கு பணிபுரியும் இடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு மறைமுக எதிர்ப்பு உண்டாகும். வழக்கு, விசாரணை என்ற நிலையும் சிலருக்கு உண்டாகும். மற்றவர்களின் விவகாரங்களில் தலையிடாமல் வேலையில் மட்டும் கவனம் செலுத்தினால் சிரமம் குறையும். பெண்கள் சுயதொழில் செய்பவர்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். அரசு, தனியார் துறையில் பணிபுரிபவர்களின் செல்வாக்கு உயரும். சிலருக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை இருக்கும். குடும்பத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். கல்வி ஆசிரியர்களின் ஆலோசனை வெற்றிக்கு வழிவகுக்கும். பொதுத் தேர்வு எழுதுபவர்கள் படிப்பில் முழு கவனம் செலுத்தினால் மட்டுமே அதிக மதிப்பெண் பெற முடியும். சிலருக்கு வெளிநாட்டிற்கு சென்று படிக்கும் வாய்ப்புண்டாகும். உடல்நிலை நீண்ட நாளாக இருந்த நோய்கள் மருத்துவ சிகிச்சையால் குணமாகும். அன்றாட பணிகளில் சுறுசுறுப்புடன் ஈடுபடக்கூடிய அளவிற்கு உங்கள் உடல்நிலை அமைந்திருக்கும். குடும்பம் திட்டமிட்டு செயல்படத் தொடங்குவீர்கள். தம்பதியர் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து செயல்படுவர். பிள்ளைகளின் நலனில் அக்கறை அதிகரிக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். பரிகாரம் அதிகாலையில் சூரிய பகவானை வழிபட வாழ்வு வளமாகும். ரோகிணி தொழிலில் உயர்வீர்கள். மனம் மற்றும் உடல் காரகன் எனப்படும் சந்திரன் களத்திர அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிர பகவான் அம்சத்தில் பிறந்திருக்கும் உங்களுக்கு டிச 20, 2023 முதல் ஜீவனஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கும் சனி பகவான் எத்தகைய பலன்களை வழங்கப் போகிறார்? உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு சனி பகவான் நட்பிற்குரியவர் என்றாலும் ஒருவரின் கர்ம வினைக்கேற்ப நீதி தவறாமல் பலன் வழங்குபவர் சனி. அவர் 10ஆம் வீடான ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது தொழில், வியாபாரம் முன்னேற்றம் அடையும், தடைகள் விலகும், புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும், உத்தியோகத்தில் எதிர்பாராத இடமாற்றம் உண்டாகும், வேலைப்பளு அதிகரிக்கும், உடல்நிலையில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றும், வாழ்க்கை துணையுடன் சங்கடம் உருவாகும், செலவுகள் பல வகையிலும் ஏற்படும். வக்கிரம் அஸ்தமன காலத்தில் அவரால் பாதிப்பு உண்டாகாது. அதிர்ஷ்ட காலம் அவிட்டம் நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலமான டிச 20 2023 பி. 1/5/2024 வரையிலும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் மார்ச் 29 2025, ஜூலை 2 2025 மற்றும் நவ 17 2025, மார்ச் 6 2026 வரையிலும் தொழிலில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் உயர்வு, வேலை தேடி வந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு, கௌரவம், செல்வாக்கு, அந்தஸ்து உயர்வு உண்டாகும். சனி பகவான் அஸ்தமனம் வக்கிரம் அடையும் காலங்களில் உடல்நிலையில் முன்னேற்றம், வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமை என நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும்.
ராகு கேது சஞ்சாரம் ஏப் 26, 2025 வரை ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் சஞ்சரிக்கும் நிலையில் ராகுவால் உங்கள் வாழ்க்கை வளமாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். வருமானம் பல வழியிலும் வர ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். உயர்ந்த பதவி அல்லது பொறுப்பு வந்து சேரும். ஏப் 26, 2025 முதல் ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் சஞ்சரிக்கும் நிலையில் வேலைப்பளு அதிகரிக்கும். உத்தியோகம் தொழிலில் நெருக்கடிகள் உண்டாகும். உடல்நிலையில் பின்னடைவு ஏற்படும். அலைச்சல் அதிகரிக்கும். உறவுகளிடம் பகை உண்டாகும் என்பதால் இக்காலத்தில் அனைத்திலும் எச்சரிக்கை அவசியம். குரு சஞ்சாரம் ஏப் 30, 2024 வரை விரயஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் குருவின் பார்வைகளால் ஆரோக்கியம் சீராகும். எதிர்ப்பு விலகும். செல்வாக்கு உயரும். மே 1, 2024 மே 13, 2025 ஜென்ம குரு காலத்தில் உயர்கல்வி பெறும் எண்ணம் நிறைவேறும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். அந்தஸ்து செல்வாக்கு உயரும். மே 14, 2025 முதல் இரண்டாம் வீட்டில் சஞ்சரிக்கும் குருவால் பணத்தட்டுப்பாடு நீங்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை ஏற்படும். பொதுப்பலன் சனி பகவான் உங்கள் ஜீவன ஸ்தானாதிபதி என்பதால் இக்காலத்தில் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். போட்டியாளர்கள் விலகுவர். வருமானம் அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் நிறைவேறும். உழைப்பால் உயர்வீர்கள். சமூகத்தில் மற்றவர்களால் மதித்திடக் கூடியவர்களாக உயர்வீர்கள். தொழில் வாகன உற்பத்தி, ஸ்பேர் பார்ட்ஸ், இயந்திர தொழிற்சாலை, மின்சார சாதனம் தயாரிப்பு, கம்ப்யூட்டர், எலக்ட்ரானிக்ஸ், சினிமா, விவசாயம், குடிநீர் ஆகியவற்றில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். தொழிலில் ஈடுபாடு அதிகரிக்கும். பணியாளர்கள் உழைப்பிற்கேற்ற வருமானம் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம், கூடுதல் பொறுப்பு ஏற்படும். வழக்கு நடவடிக்கைகளுக்கு ஆளாகி பணிநீக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு மீண்டும் பழைய வேலை கிடைக்கும். மேலதிகாரியின் ஆதரவு உண்டாகும். பெண்கள் சிலருக்கு அரசு வேலை கிடைக்கும். வெளிநாட்டு வேலைக்கு செல்லும் முயற்சி நிறைவேறும். வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். சுயதொழில் செய்பவர்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் காண்பர். அலுவலக பணியில் கூடுதல் பொறுப்பு, உழைப்பு அதிகரிக்கும். கல்வி படிப்பில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வதாலும் ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்று செயல்படுவதாலும் தேர்வில் அதிக மதிப்பெண் பெறலாம். சிலருக்கு வெளிநாடு அல்லது வெளிமாநிலத்தில் கல்வி கற்கும் நிலை ஏற்படும். போட்டித் தேர்வுகளில் பங்கேற்பவர் வெற்றி காண்பர். உடல்நிலையில் பாதிப்பு தோன்றினாலும் மருத்துவத்தால் சரியாகும். அஜீரணம், அல்சர், வாயு தொல்லைகளால் அவதிப்பட்டு வந்தவர்கள் இயற்கை வைத்தியத்தால் குணம் காண்பர். குடும்பம் தேவைக்கேற்ற பணவரவால் குடும்பத்தில் நெருக்கடிகள் காணாமல் போகும். குடும்பத்தினர் ஒருவருக்கொருவர் உதவியாக இருந்து செயல்படுவர். சொத்து சேர்க்கை உண்டாகும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். வேலை தேடுபவர்களுக்கு தகுதியான வேலை அமையும். தள்ளிப்போன திருமணம் இக்காலத்தில் நடைபெறும்.
பரிகாரம்: சனிக்கிழமைகளில் பெருமாள் சனீஸ்வரரை வழிபட சங்கடம் தீரும். மிருகசீரிடம் தொட்டதெல்லாம் வெற்றி. சகோதர தைரியகாரகனான செவ்வாயின் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் 1, 2ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு மனக்காரகனான சந்திரன் ராசிநாதனாகவும் 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வித்யாகாரகனான புதன் ராசிநாதனாகவும் உள்ளனர். உங்கள் நட்சத்திர நாதனுக்கு சனி பகைவர் என்றாலும் அவர் சஞ்சரிக்கும் இடத்திற்குரிய பலன்களை கர்ம வினைக்கேற்ப வழங்கிடக்கூடியவராகிறார். மிருகசீரிடம் 1, 2ஆம் பாதத்தினருக்கு சனி ஜீவனஸ்தானத்திலும் 3, 4ஆம் பாதத்தினருக்கு பாக்கியஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். இதனால் 1, 2ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சனி 10ஆம் வீட்டிற்குரிய தொழில், உத்தியோகம் போன்றவற்றில் முன்னேற்றத்தை உண்டாக்குவார். உழைப்பினையும் முயற்சிகளையும் அதிகரிப்பார். உங்களை வேகமாக செயல்பட வைப்பார். உழைப்பிற்கேற்ற லாபத்தை வழங்குவார். 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அனைத்திலும் யோகத்தை அளிப்பார். செல்வாக்கை அதிகரிப்பார். எதிர்பார்த்த அனுகூலங்களை உண்டாக்குவார். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அடைய வைப்பார். சங்கடங்களிலிருந்து முழுமையாக உங்களை விடுபட வைத்து முன்னேற்றம் அடைய வைப்பார். சமூகத்தில் உங்கள் நிலையை உயர வைப்பார். தொட்டதெல்லாம் வெற்றி என்ற நிலை உருவாகும். அதிர்ஷ்ட காலம் சதயம் நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலமான மார்ச் 16, 2024, ஜூன் 19, 2024 வரையிலும், நவ 4, 2024, பி 27, 2025 வரையிலும் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி வழங்குவார். யோகத்தையும் போகத்தையும் அதிகரிப்பார். தொழில், உத்தியோகத்தில் முன்னேற்றம் தருவார். வருவாயை அதிகரிப்பார். 1, 2ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அஸ்தமனம், வக்கிர காலங்களில் அதற்கு முன்பிருந்த சங்கடங்களை அகட்டி வைப்பார். நினைத்ததை நினைத்தபடி முடிக்கும் நிலையை உருவாக்குவார். ராகு கேது சஞ்சாரம் ஏப் 26, 2025 வரை ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் சஞ்சரிக்கும் நிலையில் 1, 2ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ராகுவால் ஆதாயம் அதிகரிக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாகும். திரைத்துறையினருக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். நினைத்ததை சாதிக்கும் நிலை உண்டாகும். பணம் பல வழிகளிலும் வரும். ஏப் 26, 2025 முதல் ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் சஞ்சரிக்கும் நிலையில் 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். துணிச்சலாக செயல்பட்டு இழந்த சொத்து செல்வாக்கை அடையும் நிலை உண்டாகும். நீண்ட நாள் கனவு நிறைவேறும். குரு சஞ்சாரம் ஏப் 30, 2024 வரை 1, 2ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு விரயஸ்தானத்திலும் 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு லாபஸ்தானத்திலும் மே 1, 2024, மே 13, 2025 வரை 1, இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஜென்ம குருவாகவும், 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு விரய குருவாகவும், மே 14 2025 முதல் 1, 2ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு தன குருவாகவும், 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஜென்ம குருவாகவும் சஞ்சரிப்பார். 3, 4ஆம் பாதத்தினருக்கு ஏ 30 2024 வரை அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உண்டாக்குவார். வியாபாரம், தொழில், உத்தியோகம், குடும்பம் என எல்லாவற்றிலும் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். 1, 2ஆம் பாதத்தினருக்கு மே 14 2025 முதல் பண வரவை அதிகரிப்பார். உத்தியோகத்தில் உயர்வு, தொழிலில் முன்னேற்றம் தருவார். அந்தஸ்தையும் செல்வாக்கையும் அதிகரிப்பார். பொதுப்பலன் திட்டமிட்டு செயல்பட்டு அனைத்திலும் வெற்றி அடைவீர்கள். தொட்டதெல்லாம் பொன்னாகும். வியாபாரம் விருத்தியாகும். செல்வாக்கு அதிகரிக்கும். நஷ்டத்தில் இயங்கிய தொழில் இனி லாபத்தில் செல்லும். பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். சிலர் கோயில் கும்பாபிஷேகத்திற்கு நிதியுதவி செய்வீர்கள். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீர்கள். தந்தையின் ஆலோசனையை ஏற்பீர்கள். புதிய முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு வந்து சேரும். கலைத்துறையினர் செல்வாக்குடன் திகழ்வர். தொழில் மிருகசீரிடம் 1, 2ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு லாப ராகுவாலும், 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு பாக்கிய சனியாலும் உத்தியோகஸ்தர்களுக்கு புதிய பொறுப்பும் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றமும் உண்டாகும். தனியார் நிறுவனத்தில் பணிபுரிவோரின் விருப்பம் நிறைவேறும். வெளிநாட்டு முயற்சி வெற்றியாகும். தொழிற்சாலை, ஸ்பேர் பார்ட்ஸ், ஆசிரியர்கள், கலைஞர்கள், மருத்துவர்கள், ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்வோர் வளர்ச்சி அடைவார்கள். பணியாளர்கள் உழைப்பு அதிகரிக்கும் என்றாலும் அதற்கேற்ற பலன்களை அடைவீர்கள். எதிர்பார்த்த ஊதிய உயர்வுடன் பொறுப்பும் அதிகரிக்கும். மேலதிகாரிகள், முதலாளிகள் ஆதரவு கிடைக்கும். பெண்கள் குடும்பத்தினரை அனுசரித்து விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். திருமண வயதினருக்கு நல்ல முடிவு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு திறமைக்கேற்ப வேலை அமையும். கல்வி பொதுத் தேர்வில் பங்கேற்போர் ஆசிரியர்களின் ஆலோசனைப்படி செயல்படுவது அவசியம். விளையாட்டுப் போக்கை கைவிட்டு படிப்பில் கவனம் செலுத்துவதால் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறும் யோகம் உண்டு. உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். விபத்தால் நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டிருந்தவர்களின் உடல் நிலையில் முன்னேற்றம் தோன்றும். பரம்பரை நோய், தொற்று நோயிருந்து விடுதலை பெறுவீர்கள். குடும்பம் வருமானம் அதிகரிக்கும் என்பதால் குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். உறவினர்களுடன் ஒற்றுமை உண்டாகும். சொத்து சேர்க்கை ஏற்படும். பழைய கடன் அடைபடும். நினைத்ததை முடித்து ஆதாயம் அடைவீர்கள். காரியத்தடை நீங்கும். தொட்டது பொன்னாகும். சிலருக்கு புதிய வீடு, வாகனம் அமையும். பரிகாரம்: துர்கை, விநாயகர் வழிபாடு உங்கள் வாழ்வை வளமாக்கும். குல தெய்வ வழிபாடு எல்லா வகையிலும் சிறப்பை தரும். முக்கிய குறிப்பு: இந்த 2025 மாதந்தோறும் வரும் சந்திராஷ்டம தினத்தில் மட்டும் சிறிது எச்சரிக்கையாக இருக்கவும்.